இளைஞர்களுக்கான செய்தி ஏழு. பாஸ்வேர்டு. நீதிமொழிகள் ஆகமம் அதிகாரம் இருபத்தி எட்டு பதிமூன்றாவது இறைவசனம். தம் குற்றப்பழிகளை மூடி மறைப்பவரின் வாழ்க்கை வளம் பெறாது. அவற்றை ஒப்புக்கொண்டு விட்டுவிடுகிறவர் கடவுளின் இரக்கம் பெறுவார். ஒரு இளைஞனிடம் ஒரு நூறு ரூபாய் கொடேன் என்று கேட்டால் கூட ஏன் எதற்கு என கேள்வி கேட்காமல் கொடுத்து விடுவான். ஆனால் உன் செல்போனை ஒரு நிமிடம் கொடு என்றால் அப்பப்பா, அதை வாங்குவது அவ்வளவு சுலபம் அல்ல. அப்படியே வாங்கினாலும் எதற்குள்ளும் போக முடியாதபடி அனைத்திற்கும் பாஸ்வேர்டு. யாரும் அவர்களது எல்லைக்குள் நுழைந்து விடாதபடி லாக் செய்துள்ளார்கள். ஏன் நிறைய பேரின் வாழ்க்கை திறந்த புத்தகமாக இல்லை? ஏன் சிலவற்றை யாரும் பார்த்துவிடக்கூடாது என்று மறைக்கிறோம்? அன்று ஆதாம் தான் செய்த தவறை ஆண்டவர் கண்டுபிடித்து விடுவாரோ என்று எண்ணி ஒளிந்து கொள்கிறான். இதுவரை சுதந்திரமாய் சுற்றித் திரிந்தவன் பாவம் செய்தவுடன் மரத்திற்கு பின் நின்று தன்னை மறைக்க பிரயாசப்படுகிறான். அன்று அவனுக்கு தெரிந்த பாஸ்வேர்டு அந்த மரம். அதுபோலத்தான் தாவீது உரியாவின் மனைவியுடன் பாவத்தை மறைக்க நாளுக்கு ஒரு பாஸ்வேர்டு வைக்கிறார். யுத்த களத்திலிருந்து உரியாவை அழைத்தல், வீட்டிற்கு அனுப்புதல் என இப்படி பல பாஸ்வேர்டு. இரண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரத்தில் இதை வாசிக்கிறோம். ஆனால் ஆண்டவரின் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லை அல்லவா? எனவே பாஸ்வேர்டு பயன் தரவில்லை. ஒன்றை கவனியுங்கள், ஆதாமின் மனம் மன்னிப்பை தேடவில்லை. தாவீதோ தன் தவறை உணர்ந்து சுத்த இருதயத்தை நாடினார். என்னடா இது என்று உன் நெற்றி சுருங்குவது எனக்கு தெரிகிறது. நோவா ஒருமுறை திராட்சை ரசத்தை குடித்து போதைக்குள்ளாகி தம் கூடாரத்தில் ஆடை விலகி கிடந்தார். கானானின் தந்தையாகிய காம் தன் தந்தை திறந்த மேனியராக கிடப்பதைக் கண்டு வெளியே இருந்த தன் இரு சகோதரரிடம் அதை தெரிவித்தான். அப்பொழுது சேமும் எப்பேத்தும் ஒரு துணியை எடுத்து தங்கள் இருவரின் தோள்மேல் போட்டுக்கொண்டு பின்னோக்கி நடந்து தங்கள் தந்தையின் திறந்த மேனியை மூடினர். அவர்கள் முகம் எதிர்ப்பக்கம் நோக்கி இருந்ததால் தங்கள் தந்தையின் திறந்த மேனியை அவர்கள் பார்க்கவில்லை. இவ்வாறு நோவாவின் நிலையை யாரும் காணாதபடிக்கு பாஸ்வேர்ட் போட்டு மறைத்தனர். தொடக்க நூல் ஒன்பதாவது அதிகாரம் இருபது முதல் இருபத்தி மூன்று முடிய வசனங்களில் இவற்றை பார்க்கிறோம். நாமும் பிறருடைய குறைவுகளை பலரிடமும் கூறி தூற்றித் திரிந்து அவர்களை அசிங்கப்படுத்தாமல் ஜெபம், அன்பு என்னும் பாஸ்வேர்டால் மூடுவோம். வாலிபரே, உங்கள் வாழ்க்கை இயேசுவின் வாழ்வு போல் திறந்த புத்தகமாக இருக்கட்டும். ஒருமுறை இயேசுவிடம் சிலர், நீர் எங்கு தங்குகிறீர் என்று கேட்டபோது, வந்து பாருங்கள் என்றார். பிறர் பார்க்கக்கூடாது என்று எந்த ரகசியமும் இயேசு கிறிஸ்துவின் எல்லை எங்கிலும் இல்லவே இல்லை. உங்கள் வாழ்வும் அப்படியே இருக்கட்டும். நம் இருதயத்தை பாவம் நுழையாதபடி லாக் செய்திருந்தோமானால் செல்போனுக்கு பாஸ்வேர்ட் போட தேவையில்லை.
யார் பார்த்தால் என்ன, எந்த பயமும் இல்லை, பதற்றமும் இல்லை. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, என் வாழ்வு திறந்த புத்தகமாக மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக சாட்சியாக இருக்க உதவும். ஆமேன்.